ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாட்டர் பாட்டில் இந்தியாவில் அமேசானில் இரநூறு ரூபாய்க்கு விற்பனையாகுது. அதே மாதிரியான ஒரு வாட்டர் பாட்டில் வந்து அமெரிக்காவில் அமேசான் டாட் காமில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு டாலர், நம்ம ஊர் பணத்துக்கு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகுது. இந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸை வந்து நாம் ஒரு ப்ராஃபிட்டாக மாற்ற முடியும். கம்ப்ளீட்டாக எக்ஸாக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரம் மைனஸ் இரநூறு அதுதான் வந்து நம்ம ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி இதில் கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இங்கேருந்து அமெரிக்காவுக்கு நாம் பொருட்களை அனுப்புறதுக்கான செலவு, அமேசானோட கமிஷன் எல்லாம் போக குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் இந்த பாட்டிலில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பாட்டில் சேல் பண்ணால் ஆயிரம் ரூபாயாவது பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு டீசெண்டான இன்கம் இல்லையா? ஒரு மாதத்துக்கு நூறு பாட்டில் நம்ம சேல் பண்ணால் நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டை விட்டு எங்கேயுமே போகாமல் வீட்டில் இருந்தபடியே அமெரிக்க மார்க்கெட்டில் நம்மளோட பொருளை விற்பனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்ன, அதாவது இங்கேருந்து இ காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் நடக்க இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பிச்சி விடுவாங்க. வணக்கம். உலக அளவில் பல்வேறு நாடுகளுக்கு நாம் பல பொருட்களை ஏற்றுமதி பண்ணாலும் விவசாய பொருட்களோட ஏற்றுமதி அப்படின்றது வந்து பெருமளவு குறைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதத்துக்கு மேலே விவசாய பொருட்கள் ஏற்றுமதி குறைஞ்சதாக வந்து ஒரு தகவல் வெளியாகிருக்குது. இதுக்கு பல காரணங்கள் வந்து இருக்குது. முதல்ல ரஷ்யா உக்ரைன் போர் வந்து ஆரம்பித்ததுலேருந்தே நமக்கு இந்த ஏற்றுமதியில் ஒரு சுணக்கம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து செங்கடல் பிரச்சனை, அதுக்கடுத்து எல்னினோ அப்படின்ற ஒரு பாதிப்பு, காலநிலை பாதிப்பு, அதுக்கடுத்து இந்தியா உட்பட ஒரு சில நாடுகள் வந்து பல கமாடிட்டிஸை ஏற்றுமதி பண்ணுறதுல கட்டுப்பாடு தடை விதித்தாங்க. குறிப்பாக இந்தியா என்ன விதிச்சதுன்னா அரிசியில் கட்டுப்பாடு இருக்குது, தடை இருக்குது, கோதுமை ஏற்றுமதி கட்டுப்பாடு இருக்குது, அதுக்கடுத்து வெங்காயத்துக்கு தடை இருக்குது, கோதுமைக்கு தடை இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல பொருட்களுக்கு வந்து நாமளே வந்து தடையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்ல ஏற்றுமதி ஆகணும்னு நினச்சா எப்படி ரிசல்ட் கிடைக்காது இல்லையா? ஸோ அதனால் இந்த மாதிரியான தடைகளை இப்போ நீக்க முடியாது. ஆனால் ஒரு சில பொருட்களுக்கு உலக அளவில் பெரிய டிமாண்ட் இருக்குது. அந்த பொருட்களை ஐடென்டிஃபை பண்ணி அதை பர்டிகுலர் மார்க்கெட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நாம் ஒரு முயற்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து நாம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகலாம். நம்மளோட அந்த எக்ஸ்போர்ட் வந்து இவ்வளோ தூரம் டிக்ளைன் ஆனது திருப்பியும் மேலே ஏறி வரும் அப்படின்ற நம்பிக்கையில் மத்திய அரசு ஒரு சில முயற்சிகள் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு சில பொருட்களை அடையாளம் கண்டிருக்காங்க, ஒரு சில நாடுகளையும் அடையாளம் கண்டிருக்காங்க. திராட்சை, கொய்யா, மாதுளை, தர்பூசணி, வெங்காயம், பச்சை மிளகாய், குடை மிளகாய், வெண்டைக்காய், பூண்டு, நிலக்கடலை, மதுபானங்கள், முந்திரி பருப்பு, மாட்டிறைச்சி, வெல்லம், இயற்கை தேன் மற்றும் நெய், இதான் வந்து முக்கியமாக மத்திய அரசு அடையாளம் கண்ட பொருட்கள். இதை வந்து எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்ற பட்டியலும் கொடுத்துருக்காங்க. America, Malaysia, Canada, Russia, Germany, France, Korea, China, Indonesia, Japan, Italy, Belgium, England இந்த நாடுகளில் இதுக்கான தேவை வந்து பெரிய அளவில் இருக்குது. ஸோ இதை ஃபோக்கஸ் பண்ணி நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முயற்சிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஏற்றுமதியாளருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அறிவுரையாக மட்டும் இல்லாமல் ஒரு மூணு நாலு மாத காலத்தில் இது இந்த பொருட்களோட ஏற்றுமதி இந்த குறிப்பிட்ட நாடுகளுக்கு அதிகரிக்கிறதுக்கு மத்திய அரசே நேரடியாக சில முயற்சிகள் எடுக்காங்க. அது என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய இந்திய தூதரங்கள் மூலியமாக வந்து அந்த நாட்டில் நம்ம ஏற்றுமதியாளர்களை ப்ரமோட் பண்ணுறது, பையர் செல்லர் மீட் நடத்துறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில முயற்சிகள் எடுக்காங்க. ரோட் ஷோ வந்து நடத்துறது. ரோட் ஷோ வந்து தூதரகங்கள் நடத்தாது, எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சில், குறிப்பாக அப்பீடா, இது எல்லாமே அப்பீடா கீழே தான் வரும். ஸோ அப்பீடா வந்து ரோட் ஷோ சில நாடுகளில் நடத்துறது. ஸோ இந்தியாவில் இந்தந்த மாதிரியான தரமான பொருட்கள் கிடைக்கி அப்படின்றத வந்து கொஞ்சம் அங்கே அவேர்னஸை க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா, இந்த பையர் செல்லர் மீட்டும் நடத்தணும் அப்படின்னா நமக்கு ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறவங்க கொஞ்சம் கீனாக வாட்ச் பண்ணுங்கள். அப்பீடா வெப்சைட்டே வாட்ச் பண்ணுங்கள். மெம்பராக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அப்பீடாலேருந்து மெசேஜஸ் வரலாம். ஸோ அதன் மூலயமா நீங்கள் புதுசாக இந்த நாடுகளுக்கு இந்த பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அதாவது ஏற்கனவே ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தாலும் புது ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.